கரூர்ல விஜயோட பிரச்சாரத்துல நடந்த பெருந்துயரம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு நிமிஷமும் பதை பதைக்கக்கூடிய ஒரு சம்பவமா தான் இருக்கு. இதற்கு காரணம் பல தரப்பட்ட காரணங்கள எல்லாருமே சொல்றாங்க. இதுல அரசியல் தலைவர்கள்லாம் என்னென்ன மாதிரியான க ஒரு கருத்துக்கள சொல்றாங்க அப்படிங்கிறத முக்கியமா பார்க்கணும். அரசியல் தலைவர்கள் என்ன சொல்றாங்க? சினிமாக்காரங்க என்ன சொல்றாங்க? ஏன்னா அ விஜய் வந்து ஒரு சினிமாக்காரர் அப்படிங்கிறதுனால, அ சினிமாலேருந்து வந்தவர் அப்படிங்கிறதுனால, சினிமாக்காரங்கலாம் என்ன சொல்றாங்க? அவருக்கு ஆதரவா நிக்கிறாங்களா? எதிரா நிக்கிறாங்களா? அரசியல்வாதிகள்லாம் அவருக்கு ஆதரவா நிக்கிறாங்களா? இல்ல எதிரா நிக்கிறாங்களா? ஏன்னா, ம் பிரதான முக்கியமான அ ஆளும் கட்சியான திமுகவ எதிர்த்து அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. மத்தியில ஆளும் கட்சியான பாஜக எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு. நாமக்கல்ல அவர் பேசினதெல்லாம் ரொம்ப உக்கிரமா பேசியிருந்தாரு. பாஜகவையும், அ அதிமுக கூட்டணியும் சேர்த்து, அதன் இல்லாமல் திமுகவையும் ரொம்ப உக்கிரமா பேசிட்டு இருந்தாரு. கரூர்ல பேசிட்டு இருக்கப்ப தான் இந்த மாதிரி பிரச்சனை ஒரு வந்துச்சு. இப்போ திமுகவுக்கும் பாஜகவுக்கும் எதிரா பேசிட்டு இருக்கிறதுனால, பல அரசியல் கட்சிகள் விஜய்க்கு ஆதரவாக பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வெளியில தெரியும். ஆனா, அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, பல விஷயங்கள் சந்தேகிக்கக்கூடிய விஷயங்களா தான் இருக்கு.